Okay.
Friends, welcome to Fun City Red Subject. இது நம்ம என்ன போகிறோம்னா ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவில் தான் கைஸ் போகிறோம். அங்கே போய் இன்றைக்கி விளக்கு பூஜை நடத்துது. அந்த வீடியோவும் இந்த இதுலேயே வரும். அடுத்தப்புறம் ராமேஸ்வரம் போயிட்டு பண்ணியிருப்போம். அந்த ராமேஸ்வரம் போனதும் இதே வீடியோவில் வரும் கைஸ். நான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜைக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. விளக்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து வாழை இலை, அதுக்கப்புறம் அதெல்லாம் வச்சு நல்லா லைனாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் அந்த விளக்கு ஒத்தும் துட்டு விளக்கு ஒத்தும் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். இப்போ அப்போ அந்த விளக்கு பூஜைக்கு ஒத்தும் சரியான கூட்டம் வந்துருச்சு கைஸ். இப்போ நானும் அந்த வீடியோவில் இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இந்த விளக்கு பூஜை கொஞ்ச நேரம் வரும் கைஸ். ராமேஸ்வரம் இப்போ போயிருப்பாங்க. ராமேஸ்வரத்தில் முங்குனது, கடலில் முங்குனது, அதுக்கப்புறம் அந்த பாம்பன் பாலம் அதெல்லாமும் இந்த வீடியோவில் வரும் கைஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போவே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆனால் நைட்டே பாதி பேர் பண்ணியிருப்பீங்க. பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான ஆளுன்னு அழுத்திங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண வேண்டியது அதெல்லாமே வரும். இன்னும் இப்போது ஜெயசக்தி விநாயகர் கோயிலுக்கும் போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி சக்தி மாரியம்மனுக்கும் இப்போ பார்ட்டு 2 பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நிறையா இன்னும் நிறைய வீடியோலாம் எடுப்போம். நீங்களும் அந்த வீடியோவில் வருவீங்க. அந்த வீடியோவில் அந்த மாதிரி வரணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே கைஸ், அந்த நிறைய தோட்டம் இருந்தனால ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்துச்சு கைஸ். கலர் போட்டு வைக்கலாம்லப்பா.
மாமா மாமா அதான் தெரியலைங்க மாமா. நானே இலைய மட்டும் வாங்கிட்டு இருக்கிறேன்னு தெரியாம இருக்கிறேனுங்க மாமா. இந்த போகிற
நீங்கள் யாராவது இந்த வீடியோவில் வந்தீங்கன்னா கைஸ் கமெண்ட் பண்ண கைஸ்.
இது பார்த்தீங்கன்னா அன்னதான லைன் கைஸ். அதுக்கப்புறம் இந்த தினமே அன்னதானம் சிறப்பாக நடத்துது கைஸ். ஆனால் எவ்வளோ க்யூன்னு இப்போது ஒரு லைன் வந்ததுக்கப்புறம் இன்னும் அப்படியே லைன் அப்படியே லைன் பை லைனாக வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா கைஸ், தினமே 1000 பேர்த்துக்கு சிறப்பாக அன்னதானம் நடைபெறுது கைஸ். அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு கன்ஃபார்மாக போய் விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை எடுத்தது கைஸ். ராமேஸ்வரத்தில் இன்னைக்கு போயிருப்பாங்க, நேற்று போயிருப்பாங்க கைஸ். அப்போது எடுத்த ஃபுட்டேஜ் இது. இப்போ வந்து ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ் அந்த கடல் பாருங்க கைஸ். பாம்பன் பிரிட்ஜ் வந்து அந்த சைடு இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல் கைஸ். அந்த எல்லாம் போட்டெல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கடலில் முங்கி குளிக்கிறது அந்த ஷாட்ஸும் வரும் கைஸ். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ராமேஸ்வரம் கடல். சில பேர் ராமேஸ்வரத்தில் இருக்கவங்கெல்லாம் தினமே அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ அந்த பாலம் புதுசாக நியூ பாம்பன் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. அந்த நியூவாக பாம்பன் அந்த பழசை வந்து அனைத்தையும் நிறுத்தி வச்சு இப்போ புதுசாக ஒன்று கட்டிட்டு இருக்காங்க கைஸ். கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சிச்சு. அந்த வேலை என்னென்ன அப்படின்னு தினமே அப்டேட் பண்ணுறதுனே ஒரு யூடியூப் சேனல், ஒரு யூடியூப் சேனல் கைஸ், நிறைய யூடியூப் சேனல் ராமேஸ்வரத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் அது மூலியமாக கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஒரு முழுசாக முடிக்கல, ஒரு கால்வாசி தான் இருக்குது கைஸ். பாதி நியூ பாம்பன் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாங்க. இன்னும் மிச்சம் மட்டும் இருக்குது. கடைசியாக அது ஃபுல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் பழைய பாம்பன் பிரிட்ஜை இடிச்சிருவாங்க கைஸ். தென் கைஸ் பஸ்ஸில் ஃபுல்லாக இருக்கிற வியூ என்ன கைஸ் பஸ்ஸு. நான் அன்னைக்கு நைட்டு ராமேஸ்வரம் போகிறதுக்கு முன்னால் சத்தியமாரியம்மன் கோவில் அந்த சாமி வந்து இப்படி தான் கைஸ் அலங்காரமாக இருக்காங்க. அந்த ராஜ அலங்காரம் மாதிரி சூப்பராக இருந்தாங்க. இவங்க வந்து சக்தி வாய்ந்த அம்மன் கைஸ். அதனால் நீங்களும் கும்பிட்டுங்க, மறக்காமல் அந்த கோயிலுக்கு போயும் பாருங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறது வேறு, கோயிலுக்கு போய் பார்க்குறவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா சூப்பராக தெரிவாங்க கைஸ்.
அதுக்கப்புறம் இந்த ஷார்ட்ஸ் வந்து கைஸ் ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு முன்னால் காலையில் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா கைஸ் 108 சண்டை அபிஷேகம் பூஜை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது கைஸ். இந்த ஷார்ட்ஸை பார்த்துருப்பீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ராமேஸ்வர கடலில் வந்து முந்தின ஷார்ட்ஸ், அதாவது கடல் தண்ணியில் குளிச்சிடுற ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. வந்து எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்க தண்ணி. கடைசியாக ராமேஸ்வரம் அதுக்கப்புறம் தனுஷ்கோடி எல்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் கைஸ் இந்த பஸ்ஸு நைட்டில் வந்து பஸ்ஸில் சாங் போட்டிருந்தாங்க, பாட்டு போட்டிருந்தாங்க. அடுத்து எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. டிஸ்கோ லைட் வேறு இருந்துச்சு, டிஸ்கோ லைட்டு டான்ஸு இதெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கினேன். இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ். அடுத்த then bye from Fun City FCT. இன்னும் பார்ட் 3யும் வருது கைஸ். அடுத்தும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோத்தும் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். பார்ட் 3 வரும் கைஸ்.